Audio Jungle. Audio Jungle.
இந்த கருத்தரங்கம் மூன்று விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. ஒன்று, jawaharlalnehru அவர்கள். நேரு அவர்கள் தனி மனிதராக நம்ம பார்க்கவில்லை, ஒரு பெரிய இயக்கத்தின் பிரதிநிதியாக, தலைவராக அவரை நாம் பார்க்கிறோம். பெரிய சுதந்திர போராட்டத்தில் பெரிய வீரர், ஒரு இன்டலெக்சுவல் அறிவுஜீவி, முற்போக்கு கருத்துக்களுக்கு இங்கிலாந்தில் படிக்கும்போதே அவர் வந்து அதை அப்சார்ப் பண்ணி ஒரு விஷனை டெவலப் பண்ணார். தனியாக செய்யவில்லை, மகாத்மா காந்தி கைடன்ஸ் கொடுத்தார். பல other Congress leaders, doctor Rajendra Prasad, Sardar Patel, Maulana Azad, அவங்களுடைய கருத்து வந்து பரிமாறிக்கொண்டு சோசியலிச கருத்தை நன்றாக கற்றுக்கொண்டார். இன்னைக்கு வந்து யாரு பெரிய பிரதமர் என்றெல்லாம் பேச்சு இருக்கு. நேரு அவர்களுக்கும் அடுத்த செகண்ட் ரன்னர் அப்புக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு. யாரும் நேரு அவர்கள் பிரதமர், இந்திய பிரதமர்கள் இந்த ஹிஸ்டரியில பார்த்தா நேரு அவர்களுக்கு பக்கத்தில் யாருமே வர முடியாது. நேரு அவர்கள் இல்லை என்றால், அந்த பொறுப்பில், அந்த தலைமை, அந்த லீடர்ஷிப்பில் இல்லை என்றால் சரித்திரமே வேற மாதிரி ஆகியிருக்கும். அதை பற்றி நம்ம பேச இன்னைக்கு நேரம் இல்லை, தேவையும் இல்லை, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்றைக்கு அதை ரிமைண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அரசியல் அமைப்பு சட்டம் எப்படி வந்தது. மூன்றாவது, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய கருத்துக்கள். அவரை பற்றி ஒரு குறிப்பாக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய மதிப்பில் அவர் வாழ்நாளை விட இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கர் ரொம்ப டாலாக நிற்கிறார். ஏனென்றால் அவர் அவர் அவருடைய அவருடைய போராட்டங்கள், அவருடைய கருத்துக்கள், அவரை விட சிறந்த அறிவுஜீவி இந்திய அரசியலில் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை.
இப்போ காலமான டாக்டர் மன்மோகன் சிங்கும் ஒரு பெரிய இன்டெலெக்சுவல், ஒரு எக்ஸ்பர்ட், இந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் டாக்டர் அம்பேத்கருடைய டெப்த், ஒரு சோஷியல், ஒரு டீப்பாக போய் சமுதாய விஷயங்களை ஆராய்ந்து, கொடுமைகளை எதிர்த்து, அநியாயத்தை எதிர்த்து, ஒரு அனாலிசிஸோட வந்து, ஒரு விஷனோட வந்து பெரிய அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், லட்சக்கணக்கான மக்களை வந்து அவங்களுடைய அவங்களுடைய கருத்துக்களை மாற்றி அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு புதிய ஹோப் கொடுத்து அவங்களுடைய போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி இன்றைக்கும் டாக்டர் அம்பேத்கர் உயிரோடு தான் இருக்கிறார் என்று அவர் சொல்லலாம். பல கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருந்தது, முரண்பாடுகள் இருந்தது அவருக்கும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக மகாத்மா காந்தி அவர்களுக்கும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் இப்படி போய் பல இதில் மோதினார்கள். ஆனால் அவங்கள வந்து they had respect for each other. Doctor Ambedkar ரொம்ப கடுமையாக பல விஷயங்களில் நான் அவர் சொன்னதான் கரெக்ட் என்று கூட சொல்லுவேன். காந்தி அவர்களை எதிர்த்திருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என்னவென்றால், நம்ம அரசியல் அமைப்பு சட்டம் அது அது அந்த அந்த வேலையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்ன செய்தார்கள், அது வந்து ரொம்ப அழகாக இந்த புத்தகத்தை இன்னைக்கு அதிகமாக எல்லாம் படிக்கிறது இல்லை, ஆனால் படிக்கணும். The Indian Constitution Cornerstone of a Nation என்று கிரான்வில் ஆஸ்டின், அமெரிக்க பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், முதல் முதலாக ஒரு டீப் அனாலிசிஸ் செய்திருக்கிறார். இன்னைக்கு எங்கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் எடிஷன் இன்றைக்கும் இருக்கிறது. அவர் இப்போ காலமாகி விட்டார், ஆனால் அவர் எனக்கு தெரியும். அந்த இதில் சிறந்த இதில் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த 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 Indian Constitution cornerstone of a nation, அதாவது இந்திய அந்த இந்தியா ஒரு தேசமாக, ஒரு புதிய தேசமாக மாறுவதில்லை, this is the cornerstone, ஒரு முக்கியமான ஒரு பேஸ் என்று சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, Gandhi expressed the truth first, that Indians must shape their own destiny, that only in the hands of Indians could India become herself. When in nineteen twenty-two, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, he said that Swaraj would not be the gift of the British Parliament, but, but must spring from the wishes of the people of India as expressed through their freely chosen representatives. இது அதாவது பிரிட்டிஷ் பிரிட்டிஷோட பரி அவங்க கொடுக்கக்கூடிய கிஃப்ட் இல்லை இது. It must be freely expressed, the wishes of the people of India as expressed through their free, freely chosen representatives. அதுதான் இந்தியாவுடைய எதிர்காலம் என்று காந்தி அவர்கள் அ- அன்னைக்கு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. Twenty four years later, these words were repeated during the opening session of the Constituent Assembly. They were the assembly's origin. All agreed they were its justification. இந்திய இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி இந்த கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி, அதுக்கு என்ன தமிழ்ல சொல்றது?
அரசியல் நிர்ணய சபை.
அரசியல் நி- நிர்ணய சபை. ஃபர்ஸ்ட் முதல் முதலாக காங்கிரஸ் கட்சி தான் அதை ப்ரப்போஸ் பண்ணாங்க நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்தான். ஆனால் அது வந்து இந்திய மக்களுடைய, they did not express the will of the people of India என்று காங்கிரஸ் சொல்லி முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாம் முப்பத்தி நாலாம் ஆண்டில் put forward demand for a constituent assembly. இந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கு படித்தா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கோபண்ணா அவர்களோட பேசும்போது என்கிட்ட சொன்னார், அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷன், நீ காலையில் தான் அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷன் அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷன் யார் அதை கொண்டு வந்தாங்க? jawaharlalnehru அவர்கள் தான். மகாத்மா காந்தி அன்றைக்கு அந்த கான்ஸ்டியூன்ட் மேக்கிங்கில் அவருக்கு பங்கு இல்லை. வேற இடத்துல putting out the fires. அது கூட நேரு அவர்கள் பேசும்போது அதை கூட சொன்னார். அவர் தான் பெரிய தலைவர், ஆனால் வேற வேலையில் இருக்கார். காந்திஜி அவர்களுடைய வியூஸ் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த இந்த கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி. அவருடைய ஸ்பிரிட் அதில் இருந்தாலும் அவர் வந்து வேற சில கருத்துக்கள் வச்சிருந்தார். மெஜாரிட்டி காங்கிரஸ் கட்சி அன்னைக்கு டிசைட் பண்ணது அவர் சப்போர்ட்டோட தான். ஏன்னா அவர் வந்து ஒரு ஜனநாயகவாதி காந்தி அவர்கள். அது அவருடைய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை என்றிருக்கு. அது வேற விஷயம், அதை பற்றி ஆராய்ச்சி வேற டிபேட் செய்யலாம். ஆனால் அந்த அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷனை பற்றி அது வந்து January twenty second nineteen forty seven Nehru அவர்கள் அதை வந்து மூவ் பண்ணார். அதை வந்து ஒரு மனதாக பல டிஃப்ரென்சஸ் இருந்தாலும் அது விவாதம் நடந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஆறு வாரம் விவாதம் நடந்ததுக்கு பிறகு அந்த அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷன் வந்து கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி அடாப்டட் யுனானிமஸ்லி. அதோடைய முக்கியத்துவம் என்னவென்றால், the Constituent Assembly declares its firm and solemn resolve to proclaim India as an independent sovereign republic. சுதந்திரமான ஒரு குடியரசு, சாவரின், பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் இல்லை.
ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து இந்தியா இண்டிபெண்டன்ஸ் வரல. India was a dominion status என்று இருந்தது. இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, முழுமையாக சுதந்திரம் வரவில்லை. அந்த இதில் சுதந்திரம் வந்த பிறகு கூட it it was not a republic nineteen forty seven to nineteen fifty nine or end of forty nine. அதனால் அது ஒரு முக்கியமான இதில் இதை ஆழமாக இன்னைக்கு படிக்க வேண்டும். ஏன்னா இந்திய அமை அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரியாம்பிளுக்கு இதுதான் ஆதாரம். ஈக்குவாலிட்டி, அந்த வார்த்தைகள் மட்டும் படிக்கிறேன். Wherein shall be guaranteed and secured to all the people of India, எல்லாரும் சமம். Justice, social, economic and political, equality of status, of opportunity and before the law, freedom of thought, expression, belief, faith, worship, vocation, association and action, subject to law and public morality. இதுதான் அந்த அப்ஜெக்டிவ்ஸ் ரெசல்யூஷன் என்ற இதில் ஜவஹர்லால் நேரு மூவ் பண்ணதில் முக்கியம். அம்பேத்கர் வேறு ஒரு இயக்கத்தில் இருந்தார், பல போராட்டங்களை நடத்தினார், காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தார், குறிப்பாக காந்திஜியுடைய தலைமையை எதிர்த்தார். இருந்தாலும் இன்னைக்கு நடக்குமா பார்லிமெண்ட்ல ஏதாவது விவாதம் செய்கிறாங்களா இந்த பிஜேபி அரசாங்கம்? காஷ்மீருடைய ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய நிலைமையை மாற்றும் போது ஒரு விவாதம் நடக்கலையே. பல சர்ச்சைகள் அன்னைக்கு இருந்தாலும் நேரு அவர்களே ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. டாக்டர் அம்பேத்கர் லெட்டர் எழுதி அவரை வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அரசியல் அந்த எக்ஸசைஸில் இங்கே வர வேண்டும் என்று கேட்டு அம்பேத்கர் அவர்களும் அதை ஒற்றுக்கொண்டார். அந்த டிராஃப்டிங் கமிட்டியோட தலைவராக இருந்தார். டாக்டர் அம்பேத்கருடைய contribution to drafting the constitution மகத்தானது. அதாவது குறிப்பாக அது அந்த individual rights, freedom of speech and expression, freedom of belief, social equality. அதில் நேரு அவர்களுக்கும் அவருக்கும் ஒரு ஒரு காமன் ஐடியாஸ் இருந்து இருந்தாலும் இன்னும் டீப்பாக டாக்டர் அம்பேத்கர் இந்த விஷயத்தில் போயிருக்கார் என்று சொன்னால் தவறு இல்லை. டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு அவருடைய அந்த கான்ஸ்டிடியூட் அசம்பிளியில் கடைசி ஸ்பீச் நவம்பர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, டிராஃப்டிங் கமிட்டியோட சேர் தலைவர். அன்னைக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி he brought out clearly and powerfully the importance of understanding the interdependence of the principle of liberty, equality and fraternity, and getting what he called union of Trinity right. He warned against internal threats to democracy and society, such as bhakti or hero worship in politics. இன்னைக்கு இருக்குல்ல, குறிப்பாக டெல்லியில் bhakti, hero worship in, in politics, to which Indians were particularly addicted. அதில் ஒரு முக்கியமான அவருடைய பேச்சு என்னென்றால், it is quite possible, அவர் சொன்னது, for this newborn democracy to retain its form but give place to dictatorship in fact. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து எலெக்ஷன் இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு இந்தியா வந்து என்ன ஜனநாயக நாடா? ஜனநாயகம் நல்ல நிலையில் இருக்கா இந்தியாவில்? அன்றைக்கே டாக்டர் அம்பேத்கர் அது அந்த வார்னிங் அது கொடுத்துருக்காரு. இன்னொன்று வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி Doctor Ambedkar's warning in his speech against letting the complete absence of two things in Indian society, equality, social and economic, and fraternity, to continue unchecked. If the contradiction between recognizing the principle of one man, one vote, and one vote, one value in politics, and denying the principle of one man, one value, or equality in social and economic life, if it is not resolved, political democracy cannot be expected to survive. அவர் அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டார், இன்றைக்கும் அதுக்கு பதில் கொடுக்கவில்லை. How long shall we continue to live this life of contradictions? How long shall we continue to deny equality in our social and economic life? If we continue to deny it for long, we'll do so only by putting our political democracy in peril. We must remove this contradiction at the earliest possible moment, or else those who suffer from inequality will blow up the structure of political democracy which this assembly has so laboriously built up. கடைசி ஸ்பீச் வெறும் ஹோப்பு மட்டும் கொடுக்கல, இந்த கவலையை ஆழமாக அதில் அங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் டாக்டர் அம்பேத்கர். இன்றைக்கும் அந்த கேள்வி முக்கியமான நம் முன்னால் இருக்கிறது. Lack of equality, lack of fraternity. அதை தான் இப்போ இப்போ இருக்கிற ஆளும் ஹிந்துத்துவவாதிகள் ஹிந்து ராஷ்டிரா என்று ஒரு மோசமான ஒரு ரியாக்ஷனரி ப்ராஜெக்டை பின்பற்றுகிறார்கள் இன்றைக்கு. சில நேரம் டாக்டர் அம்பேத்கரை பற்றி புகழுறாங்க, ஆனால் அவங்க உண்மை வந்து அமித்ஷா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா என்ன சொன்னாருங்க, அது வந்து அதாவது ரொம்ப மோசமாக அம்பேத்கர் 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 எல்லாம் ஃபேஷனாக இருக்குது. இன்றைக்கு வந்து கடவுளை பற்றி பேசினா உங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைச்சிருக்கும் அப்படின்ற அந்த முறையில் அங்கே பேசியிருக்கார். மோசமான அவருடைய அவங்களுடைய உண்மையான attitude towards Doctor Ambedkar, towards constitution நன்றாக தெரிகிறது. ஏற்கனவே காந்தி காந்தி அவர்களை பற்றி பல மோசமாக பேசியிருக்காங்க. நேரு அவர்களை பார்த்தா அவங்களுக்கு அலர்ஜி. ஆனால் டாக்டர் அம்பேத்கரை பற்றியும் இன்றைக்கு உண்மையாக வந்திருக்கிறது. இது வெறும் ஒரு தனிநபருக்கு எதிராக அந்த பிரெஜுடிஸ் என்று கருதவில்லை. அவங்களுடைய கருத்துக்கு முரணான கரு பாதையில் தான் இவங்க போகிறாங்க. இன்றைக்கு மத சார்பின்மை, இந்தியா வந்து ஹிந்து நாடாக மாற்ற இந்த முயற்சி நடக்கிறது. அதே நேரத்தில் டெமோக்ரஸி, ஜனநாயகத்தை இன்னைக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் எந்த நிலையில் இருக்கு, கான்ஸ்டிடியூஷனலி ப்ரொவைடட். இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சுதந்திரம். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஒன்றுமே தவறு செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். காங்கிரஸ் கட்சியும் பல நேரங்களில் தவறான பாதையில் போயிருக்காங்க. முன்னால கவர்னரை பயன்படுத்தி article three fifty six use பண்ணி பல மாநிலங்களை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாநிலத்தில் நடந்திருக்கு, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி வேற பாதையில் போகிறாங்க. அதை புகழ வேண்டும். அதை இந்த இதில். ஆனால் பிஜேபி இன்றைக்கு all institutions are being subverted. Election commission ஒன்று, சுப்ரீம் கோர்ட் மேலே ப்ரெஷர் பண்ணுறாங்க. பல lawyers are saying, constitutional scholars are saying the court is in the process of becoming an executive court. உண்மையோ இல்லையோ அதை வந்து அந்த அந்த விமர்சனம் இன்றைக்கு இருக்கிறது. பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறார்கள். பல பத்திரிகையாளர்களை கைது செய்கிறார்கள். Twenty journalists have been murdered in connection with their work from after from nine, uh, from nine, after two thousand fourteen. Twenty journalists including இது. அது ஒரு கட்சி செய்தாக சொல்ல, ஆனால் இந்த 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 பீரியட்ல and the cases are not investigated. அதே இன்டர்நெட்டை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. பெகசிஸ் என்ற அந்த இஸ்ரேல் அந்த ஸ்பைவேரை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஜன this is a war against democracy. This is an authoritarian ru government which follows the path of Communalism and Hindutva ideology. இதெல்லாம் against the constitution, against what Jawaharlal Nehru and the freedom struggle stood for, against what is promised in the Constituent Assembly, and very much against the ideas, the teachings, the life and struggles of Doctor Ambedkar. அதனால இன்னைக்கு இந்த காங்கிரஸுடைய campaign, the campaign of the Congress to bring these to see the links between this, despite the contradictions, I think is a very good political strategy. And as Mister I, I think I, I, I saw a video where Mister Rahul Gandhi explained that earlier they were talking in the abstract, but once they held the Indian Constitution aloft and made people, that proved very effective in the campaign, in the last election campaign. And one was the main reasons why the Modi regime did not get a majority in the last Lok Sabha election. Let us not underestimate what has been achieved so far. There's a lot more to do. But if India is to return to the spirit of the Constitution, to its letter, to its content, to the values it embodies, then I think this movement, this regime has to be defeated in a democratic way. This is the lesson I think that we have to get. Of course, there have been also setbacks in the assembly election in Maharashtra, in Haryana and so on. It's not going to be a straight path, but I think this fight has to go on, and I fully support what has been proposed earlier by uh, Professor Veerapandian, that the India Alliance is a vital necessity, or the India Bloc is a vital necessity before the next assembly election comes. All parties must work co- to cooperatively and sensibly to form a cohesive alliance. There may be some negotiations over the seats and so on, but I think in Satyamurthy Bhavan, I would like to appeal to the Congress leadership to be moderate, not to overstate their claims. The same thing applies to every party. Mister My, my dear friend, Mister Thirumavalavan is here. Get the best for your party, but make sure that the alliance is cohesive and effective. As a journalist, I would very much like that to happen, and if that is done, victory will be yours and ours.